தமிழ் பேசும் அனைத்து ஜோதிட நேயர்களுக்கும் அன்பான வணக்கங்க சிம்ம ராசிக்கு இந்த நாளை என்ன நன்மை இருக்கு அப்படின்னு யோசிக்கிறீங்களா அது தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி முருகப்பெருமான மனதார வேண்டிக்கோங்க நீங்களும் நான் சொல்ற மந்திரத்தை மூணு முறை சொல்லிக்கிட்டே கமெண்ட் பாக்ஸ்ல ஒரு முறை கமெண்ட் பண்ணுங்க ஓம் முருகா போற்றி ஓம் முருகா போற்றி ஓம் முருகா போற்றி என ஜெயிக்க வைத்த கந்தா கடம்பா நீ தான் இந்த சிம்ம ராசிக்காரர்களை வழிநடத்தி வாழ்க்கையில செலிக்க வைக்க வேண்டும் முருகனின் கால் அடியை தொட்டு வணங்கி வாங்கி நான் இந்த பதிவை தொடங்குறேங்க சிம்ம ராசிக்கு கடந்த கால வாழ்க்கை நிலை நீங்க படாத கஷ்டமும் இல்ல நஷ்டமும் இல்ல ஆனா இனி வரக்கூடிய ஆகஸ்ட் மாதம் இருபதாம் தேதிக்கு பிறகு அதிர்ஷ்டத்தை தரக்கூடிய காலகட்டமா பிறந்திருக்கு மேலும் இந்த காலகட்டம் முழுக்க உங்களுக்கு எந்த விஷயங்கள் நடக்க போகுது எந்தெந்த விஷயங்களை நீங்க கவனமா இருக்கணும் எந்தெந்த விஷயங்கள் நீங்க விட்டு கொடுத்து நடந்துக்கணும் எந்த இடத்துல ஏறணும் எந்த இடத்துல இறங்கி நிக்கணும் நீங்க செய்ய வேண்டிய வழிபாடு என்ன நீங்க செய்ய வேண்டிய எளிமையான பரிகாரம் என்ன அப்படின்னு தெளிவாக பார்க்கலாங்க சிம்மத்தை பொறுத்த வரைக்கும் ரொம்ப வந்து தைரியசாலிங்க இவங்களை நினச்சிட்டாங்க அப்படின்னா முன் வச்ச காலை பின் வைக்க மாட்டாங்க செய்கிறதுக்கு முன்னாடி வேணால் பல விதங்களில் யோசிப்பாங்க தயங்குவாங்க ஆனால் செய்யணும்னு முடிவு பண்ணிட்டா அதை செஞ்சு முடிச்சு வெற்றி கொடியை நாட்டாமல் திரும்ப மாட்டாங்க அன்புக்கு அடிமையானவங்க அதிகாரத்துக்கு பகையாளி இவங்க தான் காட்டுக்கு ராஜா மாதிரி சிம்மம் இருக்கக்கூடிய இடத்துல இவங்க தான் ராஜாவா இருப்பாங்க இவங்களோட தோற்றமும் சரி ஆளுமையும் சரி எல்லாமே ஒரு தனி அடையாளத்தை காட்டுங்க இவங்களை பொறுத்த வரைக்கும் வாழ்க்கையில வந்து ஒவ்வொரு நொடியை ரசிச்சு வாழக்கூடியவங்க அதுல கஷ்டம் வந்தாலும் சரி நஷ்டம் வந்தாலும் சரி சந்தோஷத்தை எப்படி எடுத்துக்கிறீங்களோ அதே மாதிரி தான் அந்த கஷ்டத்தையும் நஷ்டத்தையும் தான் தானே சரி செய்யறதுக்கு முயற்சி பண்ணுவாங்க இவங்களுக்கு இணையா ஈடா இவங்களை மட்டும்தான் சொல்ல முடியும் ஏன்னா அந்த அளவுக்கு ஆற்றல் இவங்க கிட்ட இருக்கு இவங்களை பொறுத்த வரைக்கும் வெற்றி மட்டும்தான் தொடர்ந்து எதிர்பார்ப்பாங்க தோல்வி அப்படிங்கிற வார்த்தையை விரும்பவே மாட்டாங்க நல்லதுக்கு துணை போவாங்க நீதிக்கும் நேர்மைக்கும் பெயர் போனவங்க யாரையும் ஏமாத்தணும்னு ஒரு நாளும் ஒரு நொடி கூட நினைச்சிருக்க மாட்டாங்க கனவுளையும் நினைக்காதவங்க தான் இவங்க கடினமா உழைக்கக்கூடியவங்க உண்மையை மட்டும் மட்டுமே விரும்புறவங்க உண்மைக்காகவும் நல்லதுக்காகவும் மட்டுமே பாடுபடுவாங்க இவங்களை பொறுத்த வரைக்கும் இவங்க ஒரு வீட்டில் இருக்காங்க அப்படின்னாக்கா அந்த குடும்பத்துடைய ஒட்டுமொத்த பொறுப்பையுமே இவங்களுடைய தலையில தான் இருக்கும் இவங்களை பொறுத்த வரைக்கும் வெளி தோற்றத்துக்கு ரொம்ப வந்துட்டு நல்லா இருக்கிற மாதிரி தெரியும் ரொம்ப சந்தோஷமா செல்வ செழிப்போட இருக்கிற மாதிரி தெரியும் உள்ளுக்குள்ள எவ்வளவு கஷ்டம் இருக்குங்கிறதே இவங்களுக்கு மட்டும்தாங்க தெரியும் இவங்களுக்கும் கடவுளுக்கு மட்டும்தான் குறிப்பாக தெரியும்னே சொல்லலாம் பட் இருந்தாலும் வெளியில ஏன் காட்டிக்காமல் இருக்காங்க தன்னுடைய உணர்ச்சிகள் விஷயங்களை ஏன் இருக்காங்க அப்படின்னாக்கா இவங்களுக்கு அதுல உடன்பாடு இல்ல ஏன்னா மத்தவங்க மீது இவங்களுக்கு சுத்தமான நம்பிக்கையும் கிடையாது இவங்க பேச்சு திறமையால ரொம்ப சாமர்த்தியசாலுங்க எவ்வளவு பெரிய கூட்டம் வந்தாலும் சரிங்க அசால்ட்டா பேசிடுவாங்க தன்னுடைய கருத்துக்களை வந்துட்டு அழகா பட்ட தீட்டி வெளிப்படுத்திடுவாங்க தைரியத்துக்கு பெயர் போனவங்க லட்சியவாதிங்க இன்னொரு சிறப்பான விஷயம் சிம்மத்துக்கிட்ட பார்த்தோம்னா இவங்களுக்கு யார் என்ன துரோகம் பண்ணாலும் சரி வெளியே சொல்ல மாட்டாங்க இவங்களால மற்றவங்களுக்கு இடைஞ்சல் வரக்கூடாதுங்கிறதுல இவங்க உறுதியா இருப்பாங்க நீ பண்ணிட்டியா போயிட்டே இரு நீ பண்ணதுனால எனக்கு என்ன பாதிப்புன்னு இருக்கேன் ஆனால் அதை விட பல மடங்கு நான் லாபத்தை எடுத்துருவேன் ஆனால் நீ செய்த இந்த பாவத்துக்கு இந்த துரோகத்துக்கு நீ என்கிட்ட பதில் சொல்றியோ இல்லையோ கடவுள்கிட்ட பதில் சொல்லுவ திரும்பவும் நீ என்கிட்ட உதவின்னு வந்து நிற்கக்கூடிய நிலையை அந்த கடவுள் உருவாக்குவார் கடவுள் மீது அதீத நம்பிக்கை கொண்டவங்க யாரையும் வந்து இவங்களுக்கு ஒரு கஷ்டம் வந்துருச்சா யாரையும் குத்த சொல்ல மாட்டாங்க யாரையும் அடையாளப்படுத்த மாட்டாங்க இது நடந்துருச்சா இதுக்கு நான் தான் பொறுப்பு அப்படின்னு எல்லார் மீதும் கருணை பார்வை வைக்கிறவங்க தான் இந்த சிம்ம பார்க்கறவங்களுக்கு பாக்குறவங்களுக்கு அப்படி தெரியாது திமிர் பிடிச்சவங்களா தெரியலாம் பாக்குறதுக்கு ரொம்பவே ரகடா இருக்காங்கன்னு தெரியலாம் கரடு முரடான ஆட்களா இருந்தாலும் இவங்களை மாதிரி ஒரு இனிமையான மனிதர்களை நீங்க பார்க்கவே முடியாது இப்படிப்பட்ட குணாதிசயங்களுக்கு சொந்தக்காரர்களான சிம்ம ராசிக்கு வரக்கூடிய வாழ்க்கை நிலை அதாவது இந்த ஆகஸ்ட் இருபதாம் தேதிக்கு பிறகு ரொம்ப சிறப்பாக இருக்க போகுது அது என்ன அப்படிங்கிறத இப்போ தெளிவாக பார்க்கலாங்க சிம்மம் வந்து சிங்கம் மாதிரி கம்பீரமான தோற்றத்துக்கு சொந்தக்காரங்க நீங்கள் உறுதியானவங்க உங்களை யாரும் அந்த அளவுக்கு சீக்கிரமாக கீழே தள்ளிட முடியாது ஆனால் முயற்சி பண்ணுவாங்க நீங்களா இடம் கொடுப்பீங்க அதன் காரணமாக தான் உங்களுக்கு தோல்விகள் வரும் எதிர்ப்புகள் வந்தாலும் சரி எவ்வளவு இன்னல்கள் வந்தாலும் சரி அதை தாங்கிக்கிட்டு ரொம்பவே வந்து என்னது சொல்றது

ராக் ஒரு கல் மாதிரி நிற்பீங்க அதே சமயத்தில் உள்ளுக்குள்ள அன்பாவும் ஆதரவாவும் இருக்கக்கூடிய குணம் இருக்கு இதில் வந்து உங்களை மிஞ்சிக்க ஆளே கிடையாது நல்லதோ கெட்டதோ முடிவெடுத்தாக்கா முன் வச்ச கால பின் வைக்க மாட்டீங்க எந்த ஒரு விஷயத்திலையுமே முதலிடம் பிடிக்கணும்னு நினைக்கிறீங்க யாருக்காகவும் எதற்காகவும் உங்க கொள்கையை மாற்றிக்க மாட்டீங்க உங்களை பொறுத்த வரைக்கும் இந்த காலகட்டம் அப்படிங்கிறத நீங்கள் மகுடம் சூடக்கூடிய காலகட்டமாக பிறந்திருக்கு பல சவால்களை தாண்டி வெற்றி அடைவீங்க உடல் ஆரோக்கியம் மேம்படுது வருமானம் பல வகைகளில் வந்து சேரும் கெட்டி மேல சத்தம் வீட்டுல கேக்கும் சுப நிகழ்ச்சிகள் நடக்கும் மழலை சத்தம் கேட்கும் தொட்ட காரியங்கள் தொடங்கும் குடும்பத்துல குதூகலம் உண்டாகும் துகள் கௌரவம் கூடிக்கிட்டே இருக்கும் வேலை கிடைக்கும் சொந்த பந்தங்கள் எல்லாம் மதிக்கக்கூடிய அளவுக்கு பெருமைகள் தேடி வரும் பிள்ளைகள் பொறுப்பா நடந்துப்பாங்க வெளிநாட்டு பயணிகள் எதிர்பார்த்ததை விட சிறப்பான பலன்களை கொண்டு முடியும் அக்கம் பக்கம் இருக்கிறவங்களுடைய மோதல்கள் நீங்கும் மனைவி பிள்ளைகள் கிட்ட பேசி மகிழக்கூடிய அளவுக்கு நேரம் காலம் சிறப்பா இருக்கு குறிப்பா குருவால பண வரவு அதிகரிக்கும் வங்கியில கடனை படைச்சிருவீங்க ஆளும் கட்சியில் இருக்கவங்க உங்களுக்கு உதவி செய்வாங்க கோயில் கும்பாபிஷேகம் இந்த மாதிரியான திருப்பணிகள்ல நீங்க முதலிடம் பிடிப்பீங்க தங்க நகை வாங்குவீங்க கல்யாணம் காதுகுத்து மஞ்சள் நீராட்டு விழா கிரக பிரவேசம் சொல்லிட்டு பல விசேஷங்கள்ல உங்களுடைய தலைமையில நடக்கும் குரு பகவானுடைய அமைப்பினால முக்கிய வேலையெல்லாம் எல்லாம் கடன் முடிச்சிருவீங்க ஆனால் எந்த ஒரு விஷயத்திலயுமே சிம்மம் வந்து யாரையும் நம்பி உங்களுடைய பொறுப்புகளை ஒப்படைக்க கூடாதுங்க முக்கியமா யாரையுமே நம்பக்கூடாது பண விஷயத்துல எல்லாம் சுத்தமாக கனவுல கூட நினைச்சு பார்த்தாதீங்க குறிப்பா இந்த காலகட்டத்தில் யார் வந்து பண உதவி கேட்டாலும் சரி இல்லைன்னு சொல்லிடுங்க அது உங்களுக்கு நல்லது நீங்க பண உதவி செய்தாலும் அது உங்களுக்கு உபத்திரத்தில் வந்து முடியுங்க மற்றபடி சிம்மராசிகளை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய திறமைகள் வந்துட்டு மேம்பட்டுக்கிட்டே இருக்கும் நிறைய லாங்குவேஜஸ் கற்றுப்பீங்க பொது அறிவு திறன் வளரும் உங்களுடைய உடன் பிறப்புகள் வழியில உங்களுடைய மதிப்பு மரியாதை உயரும் குடும்ப உறவை பொறுத்த பொறுத்தவரைக்கும் கணவன் இருந்த குழப்பங்கள் நீங்கி ஒற்றுமை பலப்படும் வியாபாரிகளை பொறுத்த வரைக்கும் வியாபாரத்தில் வெற்றி உண்டு லாபம் எதிர்பார்த்ததை விட அதிகமாக கிடைக்கும் கூட்டு தொழில் செய்யறவங்களுக்கு எல்லாம் கூட்டு தொழிலுடைய அமைப்பு அப்படிங்கிறது அதிக லாபத்தை ஏற்படுத்தும் வியாபாரத்தை விரிவுபடுத்துவீங்க உத்தியோகத்தில் இருக்கவங்களுக்கு பதவி உயர்வுகள் கிடைக்கும் எல்லாருமே மதிப்பாங்க மேலும் அதிகாரிகளுடைய ஒத்துழைப்பு கிடைக்கும் சுருக்கமா சொல்லுனாக்கா இந்த காலகட்டத்தில் கட்டுக்கடங்காத அதிர்ஷ்டத்தை தரக்கூடிய காலகட்டமா சிம்ம ராசிக்கு பிறந்திருக்கு உழைக்க வேண்டிய கட்டாயத்தில் நீங்க தள்ளப்பட்டாலும் ஒரு பக்கம் வந்து பார்த்தோம்னா மகிழ்ச்சியும் வெற்றியும் தொடர்ந்து கிடைக்கும் ஸோ இப்போ வரைக்கும் பார்த்த பொது பலன்களை தொடர்ந்து நட்சத்திர பலன்களை பார்க்கலாங்க மகம் நட்சத்திரம் பூர நட்சத்திரம் உத்திர நட்சத்திரம் ஒன்றாம் பாதம் இவங்க மூன்று பேருடைய ஆட்சியை தான் நம்ம சிம்மம்னு சொல்லுவோம் மகம் நட்சத்திரம் நினைச்சது நடக்கும் சாதகமான காலகட்டம் குடும்பத்தில் உள்ள பிரச்சனைகள் சரியாகும் அலைச்சல்கள் குறையும் ஊர் விட்டு ஊர் போனவங்க எல்லாம் வெளிநாட்டுக்கு வெளியூருக்கு போனவங்க எல்லாருமே சொந்த நாடு திரும்பி சந்தோஷமா வாழக்கூடிய ஒரு அமைப்பிற்கு உங்களுடைய நண்பர்களால் சங்கடங்கள் சரியாகும் கூட்டு இருந்த நெருக்கடிகள் சரியாகும் குறிப்பா உங்க வாழ்க்கையில் இருந்த சங்கடங்கள் எல்லாமே விலக போகுது உங்களுடைய வாழ்க்கை துணைக்கிட்ட உங்களுக்கு இருந்து வந்த பிரச்சனைகள் சரியாகுது மனசுல இருந்த குழப்பங்கள் நீங்குது ரொம்ப தெளிவான சிந்தனையோடு இந்த காலகட்டத்தை நீங்க தொடங்க போறீங்க ஃபர்ஸ்ட் உங்களுக்கு சனி பகவானுடைய சஞ்சாரத்தினால லாபத்தை கொடுக்கிறார் சங்கடங்கள் விலகி போகுது நினைச்சதெல்லாமே நிறைவேற்றக்கூடிய அமைப்பை ஏற்படுத்துறார் வருமானம் அதிகரிக்கும் புதுசா சொத்து சேரும் வண்டி வாகனம் வாங்கி வசதிகள் அதிகமாகும் சமூகத்துல அந்தஸ்து உயரும் அரசியல்வாதிகளுக்கு நீங்க எதிர்பார்த்த பொறுப்புகளும் பதவிகளும் வந்து சேரும் சனி பகவானால தொழில கூட உங்களுக்கு பாதிப்பே இல்லாத நிலை இருக்கு அடுத்து ராகு கேது சஞ்சாரம் இருந்த குழப்பங்கள் நீங்குது குடும்பத்தில் இருந்த சங்கடங்கள் சரியாகுது தொழில இருந்த தடைகள் விலகி போகுது கொடுத்தவாக்க காப்பாற்ற முடியும் உடல் நிலை சீராகுது வேலையில் இருந்த அலைச்சல்கள் சரியாகுது நிம்மதி இல்லாம சுத்திட்டு இருந்த நீங்க இனி நிம்மதி பெருமூச்சு விடக்கூடிய அளவுக்கு யோகமான காலகட்டம் நட்பு வட்டாரத்தை பொறுத்தவரைக்கும் மன கசப்புகள் நீங்கி சந்தோஷம் உண்டாகும் வாழ்க்கை துணிக்கிட்ட உங்களுக்கு இருந்த வந்த சங்கடங்களும் விலக போகுது அடுத்து குரு பகவானுடைய சஞ்சாரம் உங்களுடைய எண்ணங்கள் எல்லாமே செல்வாக்கு மதிப்பும் மரியாதையும் அதிகரிக்கும் அரசியல்வாதிகளுக்கு செல்வாக்கு சங்கடங்களை எல்லாமே சமாளித்து வெற்றி பெறக்கூடிய நிலையை உருவாக்கி கொடுக்கிறார் இருந்த நெருக்கடிகள் சரியாகுது உங்களுடைய சரியாகுது பொருளாதார தடைகள் நீங்குதுங்க அடுத்து சூரிய பகவானுடைய சஞ்சாரம் முயற்சிகள் எல்லாமே வெற்றி தன்னம்பிக்கையோடு செயல்படுவீங்க ஆரோக்கியம் எதிர்ப்புகள் விலகி போகுது புதுசா தொழில் தொடங்கக்கூடிய முயற்சிகள் வெற்றியாக மாறும் அலுவலகத்தில் இருந்த பிரச்சனைகளுக்கு முடிவு கிடைக்குது அரசியல்வாதிகளுக்கு செல்வாக்கு பொறுப்புகள் பதவிகள் உங்களுடைய வழக்குகள்ல சாதகமான நிலை உண்டாகுது இப்ப வந்து பொது பலன்களா பார்த்தோம்னா குருவுடைய சஞ்சாரத்தினால உங்களுடைய போறீங்க பொருளாதார நெருக்கடிகள் விலகுது குடும்ப தொழில் இதுல வந்து நிம்மதியான சூழல் இருக்கு போகுது கூட்டு தொழில் இருந்த பிரச்சனைகள் சரியா போது மனசில் இருந்த குழப்பங்கள் நீங்க தெளிவாய் இருக்க போறீங்க நட்புகளுக்கிடையே இனிய சம்பவங்கள் நிகழும்ங்க செயல்பாடுகள் இருந்த டென்ஷன்கள் குறையும் வார்த்தைகள்ல மட்டும் கொஞ்சம் கோபம் காட்டாமல் எந்த ஒரு இடத்துலயுமே இணக்கமான சூழல் நிலவ போகுது வாழ்க்கை துணையும் உங்களுக்கு சரியான ஆதரவு கொடுக்க போறாங்க உடல்நிலை சீராகிறார் உங்களுடைய இளபறியான முயற்சிகள் எல்லாமே சரி பண்ணி கொடுக்கிறார் ஆக மொத்தத்தில் இந்த காலகட்டம் முழுவதுமே சூரிய பகவானுடைய சஞ்சாரமும் உங்களுக்கு நன்மைகளை ஏற்படுத்துது அடுத்து தொழிலை பொறுத்த வரைக்கும் மருத்துவம் கால்நடை இயந்திரம் கம்ப்யூட்டர் எலக்ட்ரிக்கல் மெடிக்கல் ஏற்றுமதி இறக்குமதி ரியல் எஸ்டேட் இந்த மாதிரியான தொழில்கள்ல லாபம் இருக்குங்க உழைப்புக்கும் முயற்சிக்கும் அதிகமான நன்மைகள் உண்டு அடுத்து பணியாட்களை வரைக்கும் ஒருத்தர் கீழே வேலை செய்வீங்க அப்படின்னாக்கா நீங்க வேலை பார்க்கக்கூடிய இடங்களில் கேற்ற மதிப்பும் மரியாதையும் அதிகரிக்கும் பொறுப்போடு வேலை செய்யறதுனால மேலிடத்துல உங்களுக்கு நல்ல மதிப்பு கிடைக்கும் சிலருக்கு நீங்க எதிர்பார்த்த பதவி உயர்வு கிடைக்கும் விரும்பி இடத்திற்கு இடமாற்றம் உண்டாகும் தனியார் தொழில வேலை பார்க்கறவங்க முதலாளிகளால் பாராட்டுப்படுவீங்க அடுத்து பெண்களை வரைக்கும் சங்கடங்கள் மறைய ஆரம்பிக்கும் எதிர்பார்த்த வரவு உண்டாகும் வேலை செய்யக்கூடிய இடத்துல உழைப்பு அதிகரித்தாலும் உங்களுடைய தனித்தன்மை வெளிப்படும் குடும்பத்தில் நிம்மதி உண்டாகும் பொன் பொருள் சேரும் வாழ்க்கை துணையை அனுசரித்து செல்வதனால குடும்ப வாழ்க்கை சிறப்பா இருக்கும் உடல் நிலையில் இருந்த சங்கடங்களும் மறையும் சொத்து சேர்க்கை உண்டாகும் செல்வாக்கு அதிகரிக்கும் அடுத்து கல்வியை பொறுத்த வரைக்கும் உங்க ராசிக்கு குருவினுடைய பார்வை இருக்கிறதுனால தேர்வுகளில் வெற்றி உண்டு போட்டி தேர்வுகளுக்கு தயாராகிறவங்க அரசு பணிக்கு ட்ரை பண்றவங்களுக்கு எல்லாம் இந்த காலகட்டம் வெற்றியை கொடுக்கும் அடுத்து உடல் நிலையை பொறுத்த வரைக்கும் ஆயுள் ஸ்தானத்திலும் சப்தம ஸ்தானத்திலையும் சீரான அமைப்பு இருக்கிறதுனால உங்களுக்கு இருந்த சங்கடங்கள் எல்லாமே சரியாகுது இருந்தாலும் சின்ன சின்ன உடல் உபாதைகளை சந்திக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு இந்த மாதிரி சளி காய்ச்சல் இந்த தலைவலி இந்த மாதிரியான விஷயங்களை வந்துட்டு அனுபவிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கிறதுனால உடல் ஆரோக்கியத்துல கவனம் செலுத்தணும் அடுத்து குடும்பத்தை பொறுத்த வரைக்கும் குடும்பத்துல நிம்மதியான சூழல் உருவாகும் திருமணத்துக்காக காத்துட்டு உங்களுக்கு தகுதியான வரணமையும் பூர்வீக சொத்துக்களை அடையிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு விரும்பிய கல்வி நிறுவனத்தில் சேர்ந்து உங்களுடைய படிப்பு கனவை நலவாக்கி கொள்ள போறீங்க வசதியான இருப்பிடம் அமையும் தம்பதிகளுக்கு இடையே இருந்த பிரச்சனைகள் சரியாகும் எந்த ஒரு விஷயத்தையுமே திட்டமிட்டு செயல்பட்டீங்கன்னா குடும்ப சூழல் அப்படிங்கிறது ரொம்ப சிறப்பாக இருக்கும் உங்களை பொறுத்த வரைக்கும் பரிகாரம் ராகு காலை வேலையில யமகண்ட நேரத்துல விநாயக பெருமானையும் வழிபாடு செய்ய சங்கடங்கள் விலகும் குறிப்பா இவங்களுடைய வழிபாடு அப்படிங்கிறது நல்லெண்ணெய் தீபம் ஏற்று நீங்க வழிபாடு வைக்கணும் அடுத்து பூர நட்சத்திரம் உழைப்புக்கேற்ற உயர்வை அடையக்கூடிய காலகட்டமா இருக்கு உழைப்புக்கேற்ற உயர்வு உண்டாகும் கணவன் மனைவிக்கிடையே இருந்த கருத்து வேறுபாடுகள் மறையும் அன்யோன்யம் அதிகரிக்கும் உடல்நிலை சீராகுதுங்க சுய ஜாதகத்தை வச்சு பார்க்கிறப்ப சில கிரகங்களும் தசாபுத்தியும் மாற்றத்தை கொடுத்தாலும் மற்றபடி இந்த காலகட்டம் முழுக்கவே சிம்ம ராசிக்கு சிறப்பாக தான் இருக்கு இப்ப வந்து முதல்ல சனி பகவானுடைய சஞ்சாரத்தினால பலன்கள்னு பார்த்தோம்னா நல்ல பலன்களை அள்ளி கொடுக்கறாங்க பாதகமான பலன்கள் எல்லாமே விலகி போகுது நினைச்சதை சாதிக்கக்கூடிய செயல்பாடுகள் நிலைக்குதுங்க பொன் பொருள் சேருதுங்க வண்டி வாகனம் வாங்கி வசதிகள் பெருகும் விரும்பிய பொருட்களை வாங்கி குடும்பத்துக்கு கொடுத்துட்டு சந்தோஷத்தை ஏற்படுத்துவீங்க குடும்பத்தில் சுப நிகழ்ச்சிகள் நடக்கும் அடுத்து ராகு கேதுடைய சஞ்சாரம் அப்படிங்கிறது உங்க நிலையில நீங்க எதிர்பார்த்த முன்னேற்றத்தை கொடுக்குறாங்க உங்களுடைய சங்கடங்களை மாத்தி கொடுக்கறாங்க உடல்நிலை இருந்த பாதிப்புகளை சரி செய்து கொடுக்கறாங்க குடும்பத்துல நிம்மதியான சூழலை உருவாக்குறாங்க மனசுல வந்து இனம் புரியாத சந்தோஷத்தை உண்டாக்குறாங்க வாழ்க்கை துணைக்கிட்ட உங்களுக்கு இருந்த வந்த பிரச்சனைகளை சரி செய்யறாங்க குடும்பத்தை பொறுத்த வரைக்கும் தேவையற்ற சங்கடங்கள் இருந்துச்சு பொருளாதார ரீதியா நெருக்கடிகள் இருந்துச்சு இல்லையா இது ரெண்டையுமே இவங்க சரி செய்து கொடுக்கறாங்க சோ ராகு கேதுவுடைய சஞ்சாரம் உங்களுக்கு சாதகம் தான் அடுத்து குருவனுடைய சஞ்சாரம் இவருடைய அமைப்புனால செல்வாக்குயரும் எதிர்பார்த்த எல்லா விதங்களையும் லாபம் உண்டு குடும்பத்துல சுப நிகழ்ச்சிகள் நடக்கும் இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் யோகமான காலம்னே சொல்லலாம் குருவினால யோகம் தான் குறிப்பா தொழில உங்களுடைய வேலையில இருந்த நெருக்கடி இது எல்லாமே சரியாகுது பண தேவைகள் பூர்த்தியாகுது குருவினுடைய பார்வையினாலதான் பண வரவு அதிகரிக்க ஆரம்பிக்கும் உங்ககிட்ட வேலை பார்க்கக்கூடிய பணியாட்களால உங்களுக்கு இருந்த பிரச்சனைகள் சரியாகும் வியாபாரத்தை பொறுத்த வரைக்கும் லாபம் அதிகரிக்கும் குடும்பத்துல சுப நிகழ்ச்சிகள் நடக்கும் புதுசா வீடு வாங்குறது மனை வாங்குறது பொன் பொருள் சேர்க்கைக்கும் இவங்களுடைய அமைப்பு அப்படிங்கிறது ரொம்ப சாதகமா இருக்குதுங்க அடுத்து சூரிய பகவானுடைய சஞ்சாரம் அப்படிங்கிறது உங்களுடைய சங்கடங்களை விளக்குறதுக்கு இவருக்காக தீராத பிரச்சனைக்கு முடிவு வரும் புதுசாக தொழில் தொடங்கக்கூடிய முயற்சிகள் வெற்றியாக மாறும் வழக்குகள் சாதகமாக மாறும் வருமானம் அதிகரிக்கும் செல்வாக்கு ஆதரவு அதிகரிக்கும் கிடைக்கும் சொல்ல போனா அதே வேலையில அதாவது பழைய உத்தியோகத்திலேயே தொடர்வீங்க உங்களை பொறுத்தவரைக்கும் பொது பலன்கள் உங்களுடைய தனித்தன்மையை வெளிப்படக்கூடிய காலகட்டம் உழைப்பு அதிகரித்தாலும் உயர்வு உண்டு வருமானம் எதிர்பார்த்ததை விட

உங்களுக்கு லாபம் அதிகரிக்கும் அடுத்து பணியாட்களை பொறுத்த வரைக்கும் ஒருத்தர் கீழே நீங்க வேலை பாக்குறீங்க அப்படின்னாக்கா உங்களுடைய செல்வாக்கு அதிகரிக்குது மீது சுமத்தப்பட்ட குற்றச்சாட்டுகள் தவறில்ல அப்படின்னு நிரூபிக்கப்படும் விரும்பிய இடத்திற்கு இடமாற்றம் கிடைக்கும் பதவி உயர்வு கிடைக்கும் தனியார் துறையில எதிர்பார்த்த ஊதிய உயர்வை அடைய முடியும் முதலாளிகள் கிட்ட உங்களுடைய மதிப்பு மரியாதையும் உயரும் அடுத்து பெண்களை பொறுத்த வரைக்கும் உத்தியோகத்தில் சங்கடங்கள் முடிவுக்கு வரும் குடும்பத்தில் இருந்த பிரச்சனைகள் சரியாகுது கணவர் கிட்ட அன்பு அதிகரிக்கும் உங்க உடல் நிலையில இருந்த தொந்தரவுகள் சரியாகுது பிள்ளைகளால் உங்களுக்கு பெருமைகள் உண்டுங்க உறவுக்காரர்கள் மத்தியில் செல்வாக்கு யார்கிட்ட பேசுகிறீங்க பழகிறீங்க அப்படின்னாக்கா அவங்க கிட்ட மட்டும் கொஞ்சம் எச்சரிக்கையை கடைபிடிங்க குடும்ப ரகசியங்களை குறிப்பாக சொல்லவே கூடாது அல்லது கல்வியை பொறுத்த வரைக்கும் மாணவர்களுக்கு படிப்புல கவனம் அதிகரிக்கும் எதிர்காலத்தை பத்தின சிந்தனை மேம்படும் இதன் காரணமா எல்லா விதங்களுமே வெற்றி உண்டுங்க உடல் நிலையை பொறுத்த வரைக்கும் பாதிப்புகள் விலகுது மருத்துவ செலவுகள் குறையும் மறைமுகமா பரம்பரை நோய்கள் கூட சரியாகுங்க உடல் நலம் ஒட்டுமொத்தமா சீராகுது அடுத்த குடும்பத்தை பொறுத்த வரைக்கும் உழைப்பின் காரணமா வருவாய் அதிகரிக்கும் பூர்வீக சொத்துக்கள் இருந்த பிரச்சனைகள் சரியாகுது புதுசா வீடு வாங்குறது மனை வாங்குறது நவீன பொருட்களை வாங்கி சந்தோஷப்படுவீங்க பிள்ளைகளுடைய நிலை உயர்ந்து குடும்பத்துல மகிழ்ச்சி அதிகரிக்கும் வீடு கட்டி புதுசா குடி போவதற்கான வாய்ப்பு இருக்கு வாழ்க்கை துணையை

பழக்கங்கள் ஏற்படும் பணப்புழக்கம் அதிகரிக்கும் எடுத்த காரியங்களை வெற்றி கிடைக்கும் ஆரோக்கியம் அதிகரிக்கும் வீடு கட்டக்கூடிய யோகம் ஏற்பட்டிருக்குங்க எதிர்ப்புகள் இல்லாமல் போகக்கூடிய ஒரு காலகட்டம் எதிரிகள் எல்லாமே அடங்கி நீங்க ஆள போறீங்க அபார ஆற்றல் காரணமா அபார வளர்ச்சி உங்களுக்கு ஏற்பட போகுது இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் சனி பகவானுடைய சஞ்சாரம் உங்களுக்கு சாதகமா நிற்குது நன்மையான பலன்களை வழங்குறார் சங்கடங்களை விலக்கிக் கொடுக்கிறார் நெருக்கடிகள் இல்லாம போகுது முயற்சிகளை வெற்றியாக மாத்திரார் நீங்க நினைச்சதை உங்க கையில கொடுக்கிறார் ஏதோ சொல்லுவாங்க இல்லையா நினைச்சதை அடைஞ்சிட்டாம் அப்படின்னு அந்த மாதிரி ஒரு நிலை முயற்சிகள் வெற்றியாக மாறுது செல்வாக்க உயர்த்துறாருங்க வழக்குகள்ல சாதகமான நிலை ஏற்படுது எதிர்ப்புகள் இல்லாத வாழ்க்கையை வழங்குறார் அடுத்து ராகு கேதோடைய சஞ்சாரம் வாழ்க்கையில் இருந்த தடுமாற்றங்கள் சரியாகுது குழப்பங்கள் விலகுது உங்களுடைய எதிர்பார்ப்புகள் பூர்த்தியாகுது குடும்பத்தில் இருந்த பிரச்சனைகள் காணாமல் போகுது தம்பதிகளுக்கிடையே ஒற்றுமை உண்டு நண்பர்கள் மத்தியில் மதிப்பு மரியாதையும் உயரும் அடுத்து குருவுடைய சஞ்சாரம் எவ்வளவு சங்கடங்கள் வந்தாலும் சமாளிக்கக்கூடிய நிலையை உண்டாக்குறார் சுப நிகழ்ச்சிகளை நடத்தி கொடுக்கிறார் எதிர்ப்புகளை விலக்கிக் கொடுக்கிறார் ஆரோக்கியத்தை சீர்படுத்திக் கொடுக்கிறார் செல்வாக்க உயர்த்தார் தொழில நல்ல

குடும்பம் தொழில் உத்தியோகம் அனைத்து விதங்களிலுமே வெற்றி உண்டு பண வரவு அதிகரிக்கிறது சட்ட சிக்கல்கள் உங்களை வெளிக்கொண்டு வராருங்க அலுவலகத்தில் ஏற்பட்ட பிரச்சனைகளை விலக்கி வைக்கிறார் அரசியல்வாதிகளுக்கு செல்வாக்கு அதிகரிக்கிறார் உடல் நல்ல முன்னேற்றத்தை உண்டாக்குறார் எதிரிகளுடைய பலம் இழந்து போவாங்க வெளிவட்டாரத்தில் செல்வாக்கை உயர்த்தி பிடிக்கிறார் புதுசா தொழில் துறங்கக்கூடிய முயற்சிகள் வெற்றியாக மாறுது அடுத்து புதுசா தொழில் தொடர்புரிய முயற்சிகள் வெற்றியாக மாறுங்க வருமானத்தை அதிகரித்தால் உங்களை வரைக்கும் பொது பலன்கள் பார்த்தோம்னா இந்த காலகட்டம் முழுக்கவே அதிகமான யோகத்தை பெற போறீங்க நெருக்கடிகள் இல்லாத முயற்சிகள் எல்லாமே வெற்றியாக மாறி சுப நிகழ்ச்சிகள் நடக்கக்கூடிய காலகட்டம் தொழில் இருந்த தடைகள் விலகுது பொருளாதார நிலை உயருது அரசு ஊழியர்கள் அரசியல்வாதிகள் கலைஞர்கள் செல்வாக்கு எல்லாருக்குமே அதிகரித்து எண்ணியது எல்லாமே நிறைவேற்றக்கூடிய ஒரு காலகட்டமாக பிறந்திருக்கு தொழிலை பொறுத்த வரைக்கும் தொழிலிருந்த நெருக்கடிகள் விலக ஆரம்பிக்கும் புதிய ஒப்பந்தங்கள் வந்து சேருது ஏற்றுமதி இறக்குமதி பங்கு வர்த்தகம் ஆட்டோமொபைல் எலக்ட்ரிகல்ஸ் யூடியூப் சினிமா விவசாயம் டிரான்ஸ்போர்ட் வழக்கறிஞர் மருத்துவம் தொழில் இந்த மாதிரியான விஷயங்கள் லாபம் அதிகரிக்கும் பணியாட்களை பொறுத்த வரைக்கும் ஒருத்தருக்கு கீழே வேலை செய்யுங்க அப்படின்னா உங்களுடைய சங்கடங்கள் எல்லாமே விலகுங்க உங்களுடைய திறமைகள் மதிக்கப்படும் வேலையில் பொறுப்பு உயரும் வேலை பழுக்கூறையும் அரசு ஊழியர்களுக்கு விரும்பி இடத்திற்கு இடமாற்றம் பதவி உயர்வு கிடைக்கும் தனியார் துறையில் இருக்கவங்களுக்கு எதிர்பார்த்த சலுகைகள் கிடைக்கும் பெண்களை பொறுத்த வரைக்கும் குழப்பங்கள் இனி இல்ல உடல்நிலையும் சீராகும் உறவுக்காரர்கள் மத்தியில் உங்களுக்கு மதிப்பு மரியாதை உயருது பகைவர்கள் எல்லாமே ஒழிய போறாங்க உங்களுடைய முயற்சிகள் எல்லாமே வெற்றி பொன் பொருள் சேர்ந்து மனசுல நீங்க நினைச்சது நடக்கும் உங்களுடைய பண தேவைகள் எல்லாமே பூர்த்தி அடுத்து கல்வியை பொறுத்த வரைக்கும் டீச்சர்ஸ் உடைய ஆலோசனை கேட்டு நீங்க நடக்கிறதுனால மதிப்பெண் அதிகரிக்கும் மருத்துவம் இன்ஜினியரிங் சாஃப்ட்வேர் இந்த மாதிரி சார்ந்த படிப்புகள் இது சம்பந்தப்பட்ட கனவுகள் உங்களுக்கு நிறைவேறும் வெளிநாட்டுக்கு போயிட்டு படிக்கக்கூடிய யோகம் கூட இருக்குங்க உடல்நிலையை பொறுத்த வரைக்கும் நீண்ட நாட்களாக உடல்நிலையிலிருந்து வந்த சங்கடங்கள் விலக ஆரம்பிக்கும் தொற்று நோய் பரம்பரை நோய் இந்த மாதிரியான விஷயங்கள்ல அவதிப்பட்டவங்களுக்கு கூட இனி உங்களுடைய உடல்நிலை சீராகும் நோயின் தன்மையை அறிந்து அதுக்கு தகுந்த மாதிரி சிகிச்சை எடுப்பது இருப்பதன் காரணமாக குணமடைவீங்க குடும்பத்தை பொறுத்த வரைக்கும் குடும்பத்தில் இருந்த சங்கடங்கள் விலகுது தம்பதிகளுக்கிடையே ஒற்றுமை அதிகரிக்குது புதுசா சொத்து சேர்க்கை உண்டாகும் இழுபடியான சொத்து விவகாரங்கள் உங்களுக்கு சாதகமாக முடியும் புதுசா வீடு வாங்குவீங்க இடம் கட்டி குடிப்போவீங்க தொழில் தொடங்க நினைக்கிறவங்க தொழிலே விரிவுபடுத்துவீங்க சிலருக்கு திருமணம் வேலை வாய்ப்பு குழந்தை பாக்கியம் இது மாதிரியான கனவுகள் எல்லாமே நனவாகும் உங்களை பொறுத்த வரைக்கும் பரிகாரம் விநாயக பெருமானுக்கு அருகம்புல் மாலை சாற்றி வழிபாடு செய்ய நன்மைகள் அதிகரிச்சுக்கிட்டே இருக்குங்க ஆ மொத்தத்துல இந்த காலகட்டம் அப்படிங்கிறது நம்முடைய சிம்மராட்சிக்கு அதிர்ஷ்டத்தையும் யோகத்தையும் தரக்கூடிய காலகட்டமாக தான் இருக்கு வரக்கூடிய வாய்ப்பை மட்டும் கரெக்டா பயன்படுத்திக்கோங்க கடவுளுடைய அனுகிரகத்தினால உங்களுடைய சங்கடங்கள் எல்லாமே விலகி சந்தோஷம் மட்டுமே நிலைக்க போகுது வாழ்த்துக்கள் நன்றி வணக்கம்